அல்லாஹ் மறுமையில சொர்க்கத்துல இந்த மாதிரி மது ஆறுகளை ஓட செய்து கொண்டிருக்கிறான். அந்த மது ஆறு எப்படி இருக்கும்னா, அதுல முத்திரையிடப்பட்ட தூய மதுரசம் அவர்களுக்கு புகட்டப்படும். இஸ்கௌன மிர் ஹைக்கின் மஹ்தூம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் அந்த ஆறுகள் குறித்து இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அதோடைய முத்திரை அல்லாஹ் அதுல எப்படி சீல் வச்சு பார்க்க போவான்னா, அதோடைய முத்திரை என்பது கஸ்தூரியாக இருக்கின்றது. போட்டி போடுறவங்க இதுல போட்டி போடுங்க. அல்லாஹ் அந்த இடத்துல முஃமின்களை என்ன சொல்றான்னா, நீங்க சந்தோஷமா இதுல நீங்க போட்டி போட்டு குடிங்க என்று அல்லாஹ் சொல்றான். இந்த மது எப்படி இருக்கும் சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அது நம்மளுடைய மது நம்முடைய மதியை மயக்காது. அதுல என்ன இன்பங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ எல்லா இன்பத்தையும் அனுபவிக்கலாம். ஒரு மது குடிச்சா அதுல என்ன இன்பம் கிடைக்கின்றது என்று அந்த குடிகாரர்கள் நினைக்கின்றார்களோ அது அனைத்துமே அங்கு கிடைக்கும். ஆனால் அவருடைய மதிகள் அந்த இடத்துல மத மயக்கப்படாது என்று அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில சொல்லி காட்டுகிறான்.